யூத ராஜசிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. இரண்டு ராஜாக்களின் புத்தகத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஒன்பதாம் அதிகாரத்தின் முதல் பகுதியை பார்த்திருந்தோம். இரண்டாவது பகுதி, முதல் பகுதியிலே யெகூ எலிசா தீர்க்கதரிசியினுடைய ஆணையின்படி யெகூ ராஜாவாக்கப்பட்டிருக்கிறார். அது தேவனுடைய திட்டம். யெகூ ராஜாவான உடனே அவர் என்ன செய்கிறார் என்பதை குறித்து இந்த இரண்டாவது பகுதி சொல்லுகிறது. அதாவது ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஆகாப் ராஜா நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை அபகரித்து கொள்ளுகிற விஷயம். அபகரித்து கொண்ட பிற்பாடு நாபோத்தை கல்லெறிந்து கொள்ளு கொல்லுகிறார்கள். கல்லெறிந்து கொன்ற பிற்பாடுதான் யேசபேல் அந்த தோட்டத்தை தன் கணவனிடத்தில் நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிற ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை கண்ட தேவனாகிய கர்த்தர் ஆகாபின் குடும்பத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை அவர் சொல்லுகிறார். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே பாருங்கள், இருபத்தி ஓராம் வசனம் எலியாவை கொண்டு சொல்லி அனுப்புகிறார். நான் உன்மேல் பொல்லாப்பு வர பண்ணி உன் சந்ததியை அழித்து போட்டு ஆகாபுக்கு சுவரில் நீர் விடும் ஒரு நாயாகிலும் இராதபடிக்கு இஸ்ரவேலில் அடைப்பட்டவனையும் விடுபட்டவனையும் சங்கரித்து நீ எனக்கு கோபம் உண்டாக்கி இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணினது நிமித்தம் உன்னுடைய குடும்பத்தை பாஷாவின் குடும்பத்துக்கு சமமாக்குவேன் என்று சொல்லு. அதோடு கூட சொல்லுகிறார் யேசபேலை குறித்து. ஏனென்றால் யேசபேல் தான் அத்தனை அநியாயத்திற்கும் அஸ்திபாரமிட்டவள். அவளை குறித்து வந்த தேவனுடைய வார்த்தை என்ன? நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும், ஆகாபின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்னும் என்று கர்த்தர் ஒரு தண்டனையை அங்கே அறிவித்திருக்கிறார். அந்த தண்டனை நிறைவேற்றப்படுவதை ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் பின் பகுதி சொல்லிக் கொடுக்கிறது. நிறைவேறுவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ராஜாதான், தலைமைதான் யெகூவாய் இருக்கிறார். யெகூ ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவர் என்ன செய்கிறார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமை அவர் முதலாவதாக கொலை செய்கிறார். அதுதான் அங்கே அறிவிக்கப்படுகிறது. முதலிலே இவர் ரதத்திலே ஏறி போகிறார். இவர் வருகிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு யெகூ பாருங்கள், அப்பொழுது யெகூ ரதத்தின் மேல் ஏறி யெஸ்ரயேலுக்கு நேராக போனான். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது பதினான்காம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரத்தின் இறுதி வரை முப்பத்தி ஏழாம் வசனம் வரை வாசித்தார். பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, யெகூ ரதத்தின் மேல் ஏறி யெஸ்ரயேலுக்கு நேராக போனான். யோராம் அங்கே வியாதியாய் கிடந்தான். யோராமை பார்க்க யூதாவின் ராஜா அகசியா அங்கே வந்திருந்தான். நான் ஏற்கனவே கடந்த எபிசோடிலே உங்களுக்கு சார்ட் போட்டு சொல்லி கொடுத்திருந்தேன், யோராம் யார், அகசியா யார் என்றெல்லாம். இந்த யோராம் இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா அகசியா, ரெண்டு பேரும் இணைந்துதான் ஒரு யுத்தத்திலே யுத்தத்திற்காக அவர்கள் சென்றதும் காயப்பட்டதையெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த இடத்திலே வியாதியாய் இருக்கிற யோராமை பார்ப்பதற்காக அகசியா வந்திருக்கிறார், யூதாவின் ராஜா. அந்த நேரத்தில் தான் யெகூ செல்லுகிறார். யெகூ யெகூவை வருகிறான் என்று கேள்விப்பட்ட உடனே இப்போ இஸ்ரவேலின் கோபுரத்தின் மேல் நிற்கிற ஜாமக்காரன் யெகூவின் கூட்டம் வருகிறதை கண்டு ஒரு கூட்டத்தை காண்கிறேன் என்றான். அப்பொழுது யோராம், நீ ஒரு குதிரை வீரனை கூப்பிட்டு யெகூவோடு வர்றவங்களை கூப்பிட்டு சமாதானமான கேளு என்று சொல்லும் பொழுது கேட்பதற்காக ஒருவன் ஓடுகிறான், சமாதானமா என்று கேட்க. அப்பொழுது யெகூ என்ன சொல்லுகிறார்? சமாதானத்தை பற்றி உனக்கு என்ன, ஏன் பின்னால வா நீன்னு சொல்லிட்டார். யோராம் அனுப்பினால் இப்பொழுது யெகூவின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறான். போனால் வெகு நேரம் வரவில்லை என்றவுடன் யோராம் இன்னொரு ஆளை அனுப்ப சொல்லுகிறார். இரண்டாவது முறையும் ஒரு ஆள் அனுப்பப்படுகிறார். அவர் போய் சமாதானமா உம்முடைய வருகை என்று கேட்ட பொழுது, சமாதானத்தை பற்றி உனக்கு என்ன, நீ ஏன் பின்னாலவா? சோ இரண்டாவது மனிதனும் யெகூவின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார். இப்போ யோராம் பக்கத்துல யெகூ வந்த உடனே சமாதானமா என்று யெகூவே கேட்கும் பொழுது, சாரி யோராம் கேட்கும் பொழுது பாருங்கள் இருபத்தி ரெண்டாம் வசனம், யோராம் யெகூவை கண்டவுடனே யெகூவே சமாதானமா என்றார். உடனே யெகூ சொல்றாரு, உன் தாய் யேசபேலினுடைய வேசித்தனங்கள் இவ்வளவு அதிகமாய் இருக்கும் பொழுது, பில்லி சூனியங்களும் அதிகமாய் இருக்கும் பொழுது சமாதானம் ஏது என்றார். அருமையான வார்த்தைகள் அல்லவா? ஆம், ஒரு மனிதன் பிசாசுக்கு அடிமையாய் பில்லி சூனியத்தை செய்து கொண்டு வேசித்தனத்தில் மூழ்கி தேசத்தையும் கர்த்தருக்கு விரோதமாய் திருப்பி இருக்கும் பொழுது கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட மனுஷனால் அவர்களோடு கர்த்தருக்கு எதிராய் நிற்கிறவர்களோடு சமாதானமாய் நிற்க முடியாது. ஆகவே யெகூ சொல்லுகிறான், உன் தாய் இப்படிப்பட்டவளாய் இருக்கும் பொழுது சமாதானம் ஏது? உடனே யோராமுக்கு புரிந்து விட்டது. யோராம் தன்னை பார்க்க வந்த யூதாவின் ராஜாவாகிய அகசியாவின் இடத்தில் சொல்லுகிறார், ஓ இது சதி, சதி, ஏதோ ஒரு சதி நடக்கிறது என்று. ஆனால் யெகூ தன் கையால் வில்லை நாணேற்றி அம்பு யோராமுடைய நெஞ்சில் உருவி போகத்தக்கதாய் அந்த இடத்துல யோராம் கொலை செய்யப்படுகிறார். யோராம் கொலை செய்யப்பட்ட உடனே யெகூ என்ன சொல்லுகிறார்? யெஸ்ரயேலனாகிய அந்த நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தினுடைய சாபம் வந்து பழி பலிக்கும்படி, ஏனென்றால் அன்றைக்கு எலியாவை கொண்டு கர்த்தர் தண்டனையை வருவித்திருக்கிறார். ஆகவே சொல்லுகிறார் பாருங்க, இவனை எடுத்து யெஸ்ரயேலியனாகிய நாபோத்தின் வயல் நிலத்தில் எறிந்து போடுங்கள், கர்த்தர் இந்த ஆக்கினையை அவன் மேல் சுமத்தினார் என்று நினைத்துக்கொள். எலியாவின் மூலமா ஏற்கனவே சொல்லிட்டார், அதனால செத்து போன இவனை கொண்டு போய் அந்த வயல் வெளியில எரிந்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகு அகசியா பார்க்கிறார், யோராம சாகடிச்சு இப்ப தூக்கி எரிஞ்சிட்டாங்க வயல்வெளியில. அகசியா ஓடுகிறார், அவர் தப்புவிக்கப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் யெகூ என்ன செய்கிறார்? அவரையும் பின்தொடர்ந்து போய் அகசியாவையும் கொன்று விடுகிறார். இது அகசியா கொல்லப்பட்டது தேவனால் உரைக்கப்பட்டது அல்ல, இந்த இடத்திலே அவர் கொன்று விடுகிறார். ஆனால் கர்த்தர் சொன்னது ஆகாபினுடைய சந்ததியை அழித்து விட வேண்டும் என்று. யெகூ கூடுதல் வைராக்கியம் உடையவராய் அவனுடைய சந்ததிக்கு உதவி செய்த உதவியாய் போன அகசியாவையும் அவர் அங்கே கொன்று விடுகிறார். அது இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் வசனங்களிலே சொல்லப்படுகிறது. பின்பு யெகூ யெஸ்ரயேலுக்கு வந்தான். யெஸ்ரயேலுக்கு வரும் பொழுது அதை யேசபேல் கேள்விப்படுகிறாள். யேசபேல் கேள்விப்பட்ட பொழுது அவள் அவள் கண்களுக்கு மையிட்டு தன்னை சிங்காரித்துக் கொண்டாளாம். ஏன்? தான் ஒரு ஆகாப் ராஜாவின் மனைவி, யோராம் ராஜாவின் தாய் என்கின்ற ஒரு தான் இளவரசி, தான் ஒரு ராஜாத்தி, தான் ஒரு ராஜாவின் தாய் என்கின்ற ஒரு ஆணவத்தோடு கூட அவள் முப்பதாம் வசனம் சொல்கிறது, யேசபேல் கேட்ட பொழுது யெகூ வந்தான் என்று கேள்விப்பட்ட போது தன் கைக்கு கண்களுக்கு மையிட்டு தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னல் வழியாய் யெகூ வருகிறான். அவனை பாருங்க, வேசித்தனம் என்பது சரியா இருக்கிறது. அவன் வருகிறான் என்று கேள்விப்பட்டு இவள் தன்னை ஏன் சிங்காரித்துக் கொள்ள வேண்டும்? தன்னை சிங்காரித்துக் கொள்கிறாள். ஆனால் யெகூ வந்த உடனே பார்க்கிறார், என் பட்சத்தில் இருப்பது யார் என்று கேட்டு அவளை அங்கிருந்து தள்ளி விடுங்கப்பா என்று சொல்லுகிறார். அங்கே இருந்து மேலே இருந்து ஜன்னலின் வழியாய் யெகூவின் வருகையை எட்டி பார்த்து கொண்டிருந்த யேசபேல் தள்ளிவிடப்பட்டதினால் பாருங்க, அழகு அழகியாய் சிங்காரித்து தன் அழகை காட்ட நினைத்தவளுக்கு வந்த நிலை என்ன தெரியுமா? அவள் கீழே தள்ளப்பட்டதினால் அவளுடைய ரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது. அவன் அவளை மிதித்து கொண்டு போனான். மண்டை ஓடுகளும் சில எலும்புகளுமே கிடைத்ததாம். முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவளுடைய தலையோட்டையும் கால்களையும் உள்ளங்கைகளுமே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. எவ்வளவு பரிதாபமான முடிவு.
தேசத்தையே கர்த்தரை விட்டு வேறு பக்கம் திருப்பினவள். நாபோத்தை காரணமில்லாமல் கல்லெறிந்து கொல்லும்படி பொய் சாட்சிகளை ஏற்படுத்தி கொலை செய்து அவனுடைய திராட்சை தோட்டத்தை எடுத்து தன்னுடைய கணவருக்கு துணிகரமாய் கொடுத்தவள். ஆகவேதான் தேவ தண்டனையை பெற்றுக்கொண்டு பாருங்க, முப்பத்தி ஆறாம் வசனம், இது கர்த்தர் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை, யெஸ்ரயேலின் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்றும் இன்னது யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடி யேசபேலின் பிரேதம் யெஸ்ரயேலின் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போலாகும் என்றும் சொன்னாரே என்றான். மிக மோசமான முடிவு. ஆ, மற்றவர்களுக்கு விரோதமாய் பில்லி சூனியம் செய்கிறவர்கள் இன்றைக்கும் தேசத்திலே பெருகி கொண்டிருக்கிறார்கள். காரணம் இல்லாமல் மற்றவர்களை கெடுக்க நினைத்து பில்லி சூனியம் பண்ணினாலோ, வேசித்தனம் விபச்சாரங்களில் சிக்கி சீரழிந்தாலோ கர்த்தருடைய கோபம் சந்ததியின் மேலும் வருகிறது, அந்த பாவத்தை செய்தவர்கள் மேலும் வருகிறது. ஆகவேதான் யோசபாத் ஆகாபோடு சம்பந்தம் கொண்ட பொழுது கர்த்தருடைய வார்த்தை யோசபாத் ராஜாவிற்கு எப்படி வந்தது? யோசபாத் மிக நல்ல ராஜா, ஆனால் துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா என்கிற வார்த்தை யோசபாத்துக்கு வந்தது. ஆம், துன்மார்க்கத்தில் தங்களை ஈடுபடுத்தி வேசித்தனத்திலும் பில்லி சூனியங்களிலும் மந்திரங்களிலும் தங்களையும் தங்களுடைய பொருட்களையும் பணத்தையும் செலவு பண்ணி மற்றவர்களை கெடுக்க நினைத்து தான் மாத்திரம் நன்றாய் இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தருடைய கோபம் இறங்கி வருகிறது. அந்த வார்த்தை கட்டாயம் நிறைவேறுகிறது. முதலில் அவர்களுடைய நாட்கள் எல்லாம் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமாய் இருந்தாலும் முடிவு பரிதாபமாய் இருக்கிறது என்கின்ற எச்சரிப்பின் செய்தியை இந்த ஒன்பதாம் அதிகாரம் விளக்குகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழ கற்றுக்கொள்வோம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆம், நாங்கள் செய்கின்ற நற்செயல்கள் எங்கள் சந்ததிக்கு ஆசீர்வாதத்தையும், நாங்கள் செய்கின்ற தீமையான செயல்கள் எங்களுடைய முடிவை பரிதாபமாக்குவதோடு மாத்திரமல்ல, சந்ததியையும் ஆண்டவரே அந்த சாபத்தை வைத்துவிட்டு செல்கின்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. ஆகவே ஆண்டவரே, யேசபேலினுடைய வாழ்க்கையை எச்சரிப்பாய் எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை சம்பாதித்து கொடுக்கிறவர்களாய் ஆண்டவரை நாங்கள் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். துதி கனம் மகிமை உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.